சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் மீண்டும் பூதாகரமாகியுள்ளது. ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசப் போகிறேன் என்ற செங்கோட்டையனின் அறிவிப்பு அதிமுகவில் அடுத்த கலக குரலா என்ற கேள்வியை எழுப்புகிறது. என்டிஏ கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ் TTV நடையை கட்ட மனம் திறக்கிறேன் என்கிறார் செங்கோட்டையன். அடுத்தடுத்து மூவரும் இப்படி அறிவிப்புகளை வெளியிடுவதால் சைலண்ட் மோடில் இருக்கும் சசிகலா பின்னணியில் இருந்து காய்களை நகர்த்துகிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. சிறை சென்று திரும்பிய பிறகு அமைதி காத்து வந்த சசிகலா விஸ்வரூபம் எடுக்கிறாரா? அடுத்தடுத்த கலக குரலுக்கு பின்னணி என்ன என்று விரிவாக பார்க்கலாம். சட்டமன்றத்தின் பதவிக்காலம் ஆறு மாதங்களில் முடிவடையும் நிலையில் அரசியல் போருக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகிவிட்டன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் தோற்ற நாள் முதலாக உட்கட்சி பிரச்சனையிலேயே உழன்று கொண்டிருக்கிறது அதிமுக. TTV தினகரனின் கதை தனி கட்சி கதை என்றாலும் துரோகி பட்டம் சூட்டப்பட்டு அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் சசிகலாவின் கதைகள் வேறு. தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்று ஓபிஎஸும் ஒருங்கிணைப்பு குழு என்று புகழேந்தியும் பல போராட்டங்களை முன்னெடுக்க யாரையும் சேர்க்க மாட்டேன் என்கிறார் எடப்பாடி. இந்த நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இருந்து என்டிஏ கூட்டணியில் அங்கமாக இருந்த ஓபிஎஸ் போதுண்டா சாமி என்று கூட்டணியில் இருந்து வெளியேறினார். டெல்லி நல்ல முடிவு எடுக்கும் என்று காத்திருந்த டிடிவியும் கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். மற்ற கட்சிகளை அழைத்து அரவணைத்து என்டிஏ விரிவடையும் என்று இபிஎஸ் நம்பிக்கை தெரிவித்து வரும் நிலையில் இருக்கும் கூட்டணியே பலவீனப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஐந்தாம் தேதியன்று மனம் திறக்கிறேன் என்று சஸ்பென்ஸ் வைத்தார் செங்கோட்டையன். ஓபிஎஸ் சசிகலா உள்ளிட்டோருடன் இணைந்து அதிமுக இணைய வேண்டும் என்பதை வலியுறுத்துவாரா அல்லது அதிமுகவில் இருந்து விடை பெறுகிறேன் என்று அறிவிப்பாரா என்று பற்பல கேள்விகள் எழுந்து வருகின்றன. இப்படியான சூழலில்தான் அத்தனைக்கும் பின்னால் சசிகலா இருக்கிறாரா என்கிற கேள்வி எழுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் அதிமுகவை ஒருங்கிணைத்து காட்டுவேன் என்று அவ்வப்போது நம்பிக்கை தெரிவித்து வருகிறார் சசிகலா. மாதத்திற்கு ஒரு முறையாவது செய்தியாளர்களிடம் இந்த செய்தியை கூறி வருகிறார். தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலமே இடைவெளி இருக்கும் நிலையில் அவரது நம்பிக்கை சாத்தியமா என்பது மில்லியன் டாலர் கேள்வி.
சமீப காலமாகவே அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் செங்கோட்டையன் சசிகலாவை சந்தித்து பேசியதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகின. ஆனால் ஆடிட்டர் குருமூர்த்தியை செங்கோட்டையன் சந்தித்து பேசியதாக உறுதியான தகவல்கள் கிடைக்கின்றன. மறுபுறம் மூப்பனார் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்னை வந்த நிர்மலா சீதாராமன் சசிகலாவை சந்தித்திருக்க வாய்ப்பிருப்பதாக சசிகலாவுக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் போயஸ் கார்டனில் வைத்து ops ஆதரவாளர் வைத்திலிங்கம் சசிகலாவை சந்தித்து பேசிய தகவல் உறுதிப்படுத்தப்படுகிறது. ops வலியுறுத்தலின் அடிப்படையிலேயே சசிகலா வைத்திலிங்கம் சந்திப்பு நடந்ததாக கூறுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இப்படியாக அதிமுக அணிகள் அனைத்தையும் ஒன்றுபடுத்தி எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்கும் முடிவில் சசிகலா இருக்கிறாரா என்கிற கேள்விகள் எழுகின்றன. எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்களில் விசாரிக்கையில் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்பதே அதிமுக விசுவாசிகளின் எண்ணம். சசிகலா இயக்குகிறாரோ இல்லையோ, எடப்பாடிக்கு எதிராக நிற்பவர்கள் அனைவரும் ஓரணியில் திரள்கிறார்கள். எடப்பாடி அணியில் இதே எண்ணத்தில் இருப்பவர்களும் அழுத்தம் கொடுத்தால் ஏதாவது முடிவெடுப்பாரா என்று யோசிக்கிறார்கள் என்று பகிர்கின்றனர். பாஜகவை பொறுத்தவரை ஒன்றுபட்ட அதிமுகவோடு தேர்தலை சந்தித்தாலே வெற்றி என்பதை எண்ணி பார்க்கலாம். ஒரு அணியோடு மோதினால் என்டிஏவுக்கு சேதாரம் என்று நினைக்கிறதாம். எடப்பாடிக்கு எதிராக நிற்கும் அணிகளை பாஜக என்கரேஜ் செய்யுமா, உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் என்கிற ரீதியில் நகர்ந்து செல்லுமா என்பதெல்லாம் புரியாத புதிர்தான் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்த நேரத்தில் சசிகலா தனி அவதாரம் எடுக்கிறாரோ இல்லையோ, எடப்பாடிக்கு எதிரான அணிகள் ஓரணியில் திரள்வது உறுதி என்கின்றனர் அரசியல் திறனாய்வாளர்கள். செங்கோட்டையனின் அறிவிப்பை தொடர்ந்தே அடுத்தடுத்த நிகழ்வுகளை கணிக்க முடியும் என்பதால் பொறுத்திருந்து பார்க்கலாம்.